இப்போ பிரச்சனை என்னன்னா, இப்போ இந்த மாப்பிள்ளை வீட்டாருடைய அப்பா வந்து கிருஷ்ணன், அது ரிதன்யாவுடைய மாமனாருடைய அப்பா, அதாவது கவின்குமாருடைய தாத்தா கிருஷ்ணன் வந்து காங்கிரஸ் மாவட்ட தலைவராக இருந்தவர். ஏற்கனவே ஒரு தடவை எம்பி தேர்தலுக்கு போட்டி போட்டவர். திருப்பூர் 15 வேலம்பாளையத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக, பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். நல்ல செல்வாக்கு பெற்றவர். திருப்பூரில் எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, மேயர் இப்படி இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துடைய நெருக்கமும் பாராட்டும் அன்பு அரவணைப்பும் பெற்றவர். அப்படிங்கும்போது இவர் ரிதன்யாவுடைய அப்பா வந்து சாதாரணமாக ஒரு ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல வசதியான குடும்பம் தான், அவங்களும் நல்ல வசதியான குடும்பம் தான். இப்போ வந்து இதுக்குள்ளே அரசியல் உள்ள நுழைஞ்சு காங்கிரஸ் கட்சியில் அவர் பொறுப்பில் இருக்கிறதுனால, திமுக அண்ணா திமுக எல்லாத்தோட நெருக்கமாக இருக்கிறதுனால எல்லா பக்கமுமே, இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம்கேல கூட அண்ணா திமுகவில் அது ஓபிஎஸ் அணியாக இருந்தாலும் சரி, எடப்பாடி அணியாக இருந்தாலும் சரி, அந்த